ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம சூப்பராக ஒரு இன்ஸ்டன்ட் sambar பொடி எப்படி பண்ணுறது தான் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம பண்ணி வச்சோம்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் நம்ம ஈஸியாக பருப்பு வேக வைக்காமல் பண்ணிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த கப் அளவில் தான் நான் எல்லாம் எடுத்திருக்கேன். நீங்கள் கிளாஸ் அந்த மாதிரி ஏதாவது கப்பில் இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கப்பில் வந்து 1 கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதே உங்களுக்கு 1.5 கப்பு தனியாக எடுத்திருக்கேன். 1/4 கப்பு, இதுதான் 1/4 கப்பு, 1/4 கப்பு பாசிப்பருப்பு, 1/4 கப்பு கடலைப்பருப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு 1 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, கருப்பு உளுந்து 1 ஸ்பூனு, வெந்தயம் 1 ஸ்பூனு, அவ்வளோதாங்க. அப்புறம் பெருங்காயம், மஞ்சள் பொடி. இப்போ தேவையான அத்தனையும் நம்ம வறுத்து எடுத்துடலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன், தனியாக சேர்த்துக்கலாம். நல்லா சூடு ஏறுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். டக்குன்னு தண்ணியை கரைச்சி விட்டோமா, வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கணுமா, காய் வேணால் காய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கொதிக்க வச்சோன்னா ஒரு sambar ரெடி ஆகிடும். இப்போ தனியாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தனியாக நல்லா சூடு ஏற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போது இதில் வறுத்துட்டு இருக்கும்போதே மிளகு, சீரகம், வெந்தயம் அப்படியே இதையும் சேர்த்துருங்க. இது நல்லா சூடு ஏறிடுச்சு, இப்போ எடுத்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா 1/4 கப்பு பாசிப்பருப்பு நல்லா சூடு ஏற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது சீக்கிரம் வறுப்பட்டுடும். சூடு ஏறிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்போட வத்த மிளகா, கடலப்பருப்பு மிளகா வறுப்பட்டுருச்சு. இனி துவரம் பருப்பு. இதில் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. நார் கொட்டை எல்லாம் எடுத்துட்டு வதக்கி எடுத்துக்கணும். துவரம் பருப்பு வறுப்பட்டுருச்சு, இதை எடுத்துடலாம். இப்போது புளி வறுத்து எடுத்துக்கலாம். புளி வந்து அந்த ஈரப்பசை போக வறுப்படணும். அப்போ தான் உங்களுக்கு மிக்சியில் ஓட்ட முடியும். இப்போது சில பேர் தோட்டம் வச்சுருப்பாங்க, அதில் இருக்க புளியெல்லாம் நல்லா காஞ்சி இருக்குங்க, அது நல்லா ஈஸியாக வறுபட்டுடும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தாளிக்கும் போது நம்ம போடுவோம் இல்லைங்களா, அந்த கருவேப்பிலை. இப்போ பாருங்கள், கருவேப்பிலை வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் கடுகு. எண்ணெய் விடக்கூடாது, இது தாளிக்கிறதுக்காக, அரைக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ சூடாக இருக்குதுங்களா கடாயை, அதுலேயே நம்ம போட்டு இந்த கடுகை வறுத்து எடுத்துடலாம். இதை பாருங்கள், கடுகு பொடிய ஆரம்பிச்சிருச்சு. சீரகம், கொஞ்சம் உளுந்து, அவ்வளோதான். இது தாளிப்புக்கு ரெடி ஆகிடுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. எண்ணெய் விட வேண்டாம். எண்ணெய் விட்டால் இன்ஸ்டன்ட் வந்து கச்சி போயிடும் அந்த பொடி.
இப்போ பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஆற வச்சுருக்கேன். இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட மஞ்சள் பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஆறட்டும், அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக இன்ஸ்டன்ட் sambar பொடி ரெடி ஆகிடுது. இப்போ தாளிச்சதை நம்ம இதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு அப்படியே கிளறி வச்சிட வேண்டியதாங்க. ஆறின பிறகு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வேணும்னா நம்ம வந்து 2 ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கலக்கி விட்டுட்டு தாளிதம் பண்ண தேவையில்லை. வெங்காயம், தக்காளி, என்ன காய்கறி வேணுமோ அதை சேர்த்து நம்ம போட வேண்டியது தான். sambar வச்சிட வேண்டியது தான். இன்ஸ்டன்ட் ரெடி சார். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி sambar வைக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஆகிடுது இன்ஸ்டன்ட் sambar பொடி. இப்போ இதை வச்சு நம்ம sambar பண்ணிக்கலாம்.